மாவட்டம் mumbra ஆனந்த் கோலிவாடா பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ muthumariamman திருக்கோவில் நாற்பத்தி ஏழாவது ஆண்டு கொடை விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கொடை விழாவை முன்னிட்டு கடந்த ஏப்ரல் ஒன்பதாம் தேதி காலை ஆறு மணிக்கு கால்நாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் பதினைந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு சாஸ்தா பரிவார தேவதைகளுக்கு கும்பம் வைத்தல் மற்றும் காப்பு கட்டுதல் நடைபெற்றது. இரவு எட்டு மணிக்கு புஷ்பாஞ்சலி மாக்காப்பு அலங்கார பூஜை நடைபெற்றது. பதினாறாம் தேதி காலை ஆறு முப்பது மணிக்கு கணபதி ஹோமமும் எட்டு மணிக்கு பால்குடம் மற்றும் காவடி ஊர்வலமும் நடைபெற்றது. பக்தர்கள் பால்குடம், மஞ்சள் குடம் சுமந்து ஊர்வலமாக வந்து தங்கள் நேர்ச்சை கடனை செலுத்தினர். பத்து மணிக்கு அபிஷேகம், பதினோரு மணிக்கு அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. மதியம் ஒரு மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. பிற்பகல் நாலு மணிக்கு பொங்கலிடும் விழாவும், மாலை ஐந்து முப்பது மணிக்கு கரகம் எடுத்து காவடி ஆட்டம் வீதி வலம் வருதல் நடைபெற்றது. இரவு ஏழு மணிக்கு சந்தன அலங்காரம் மற்றும் தீபாராதனையும், ஒன்பது மணிக்கு பூச்சட்டி ஊர்வலமும் நடைபெற்றது. பனிரெண்டு மணிக்கு அலங்கார தீபாராதனை, திரிகால பூஜை, அர்த்தசாம பூஜை ஆகியன நடைபெற்றது. பூஜை நிகழ்ச்சிகளில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜையைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. கொடை விழாவை முன்னிட்டு கோவில் வளாகம் மலர்கள் மற்றும் தோரணங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. கொடை விழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ muthumariamman கோவில் குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். வரும் இருபத்தி மூன்றாம் தேதி இரவு எட்டு மணிக்கு எட்டாம் பூஜை நடைபெற உள்ளது. mumbra ஆனந்த் கோலிவாடா ஸ்ரீ muthumariamman கோவிலில் மாதந்தோறும் மாலை ஏழு மணிக்கு பௌர்ணமி விளக்கு பூஜையும், வருடந்தோறும் விநாயகர் பூஜை, தசரா, விஜயதசமி, பகவதி சேவை, ஐயப்ப பூஜை, லக்ஷார்ச்சனை பூஜை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.